பானிபூரி விற்கிறான். நம்ம அவன்கிட்ட போய் என்ன கேட்கறோம்? அவன்கிட்ட போய் hindi theriyathu podaன்னு சொல்லி பாருங்க.
அப்ப கூட அவங்கனால ஒரு சிறந்த இலக்கியம் இருக்கிறது, அதனால அதை கற்றுக்கொள்ள வாருங்கன்னு அவங்களால கூப்பிட முடியல. கூலி தொழிலாளர்களாக மாற வேண்டுமா, எதற்காக இந்தி கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற கேள்வி முக்கியமானது.
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
மொழியின் பேரால் தான் தமிழர்கள் ஒன்று திரளுகிறார்கள். மதத்தின் பேரால் ஒன்று திரண்டால் அது பாஜகவிற்கு ஒரு பெரும்பான்மை வாக்கு வங்கிக்கு அது உதவும். எனவே அவர்கள் கையில் இருக்கிற இந்த ஆயுதமாக இருப்பது இந்த தாய்மொழியாக இருக்கக்கூடிய இந்த தமிழ் மொழி பற்றுதான். பல மொழிகளை அவர்களுக்கு அளித்த வரலாறு இருக்கிறதுனால தமிழ்நாட்டிலும் அதை நிறைவேற்றி விடலாம் என்கிற கனவோட தான் இந்த மும்மொழி கொள்கையை அவங்க பேசுறாங்க. முழுக்க தாய்மொழியில கல்வி வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை இருக்கிறது. அதை தாண்டி ஒரு உலகத்தோடு தொடர்பு கொள்வதற்காக ஒரு தொடர்பு மொழி ஒன்று தேவைப்படுகிறது. அதனால ஆங்கிலத்தை கற்றுக்கொள்வதன் மூலமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவியல் வளர்ச்சியில நம்ம பங்கு பெறுறோம். செங்கல் அது அந்த கட்டடத்தை புதுப்பிக்கிற போது அவங்களே பழைய செங்கல்லாம் கொடுப்பாங்க. நான் Annamalaiக்கு நானே வாங்கி தருவேன், அதை நான் பொறுப்பேற்றுக்கிறேன். அதுக்கு செங்கல் வாங்குறதா ஒரு கட்சியுடைய தலைவருடைய வேலை? சித்தாள் வேலைக்கு போறது மாதிரியே அவர் பேசுறாரு. உண்மையிலேயே இந்த மொழிக்காகத்தான் அரசியல் நடத்துகிறோம் என்று seeman கருதி இருந்தால் இந்நேரம் மத்திய அரசு அலுவலகங்களுக்கு முன்னால் மிகப்பெரிய முற்றுகை போராட்டங்களை அவர் நடத்தியிருப்பார்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தவில்லை என்றால் ஒதுக்க வேண்டிய தொகையை, தமிழ்நாட்டிற்கு ஒதுக்க வேண்டிய தொகையை ஒதுக்க மாட்டோம் அப்படின்னு ஒன்றியம் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்றாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்களும் அதற்கு ஆதரவாக நிற்கிறாங்க. இதனுடைய பின்னணியை எப்படி பார்க்கிறீங்க?
மொழியின் பேரால் தான் தமிழர்கள் ஒன்று திரளுகிறார்கள். மதத்தின் பேரால் ஒன்று திரண்டால் அது பாஜகவிற்கு ஒரு பெரும்பான்மை வாக்கு வங்கிக்கு அது உதவும். சாதியின் பெயராலே ஒன்று திரண்டால் கூட அவர்கள் சோசியல் இன்ஜினியரிங் என்று சமூக பிளவு அரசியலை அவர்கள் பூதாகரப்படுத்தி பல இடங்களிலே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிய வரலாறு பாஜகவிற்கு வட மாநிலங்களிலே இருக்கிறது. ஆனால் தமிழர்களுக்குள்ளே சாதி இருக்கிறது, மதம் இருக்கிறது, எல்லா விதமான நம்பிக்கையிலும் கூட இருக்கிறது. ஆனால் மொழியால் தமிழர்கள் என்கிற போது அவர்கள் ஒன்று திரண்டு விடுகிறார்கள். எனவே அவர்கள் கையில் இருக்கிற இந்த ஆயுதமாக இருப்பது இந்த தாய்மொழியாக இருக்கக்கூடிய இந்த தமிழ் மொழி பற்றுதான்.
எனவே இவர்களை வந்து ஒன்று திரளுவதற்கான இந்த கருவியை எப்படியாவது கைப்பற்றி விட்டால் போதும், நம்முடைய மதவாத அரசியலை வந்து நிறைவேற்றுவதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இது மாறிவிடும் என்பதை மொழி அரசியலின் வழியாகத்தான் இவர்கள் இவ்வளவு ஒரு ஸ்திரமான ஆட்சியை நடத்துகிறார்கள். ஒரு உறுதிமிக்க அரசியலை இவர்களால் உருவாக்கி விடுகிறார்கள். இதை கலைப்பதற்கு அந்த மொழியின் வழியாகவே ஒரு யுத்தத்தை தொடுக்கலாம் என்பதுதான் அவர்களுடைய மும்மொழி கொள்கையினுடைய திட்டம். மிகப்பெரிய வரலாற்று பெருமை கொண்டிருக்கக்கூடிய விடுதலை போராட்டத்திலே பங்கு பெற்ற காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தொடர்ச்சியவே தமிழ்நாட்டிலே வந்து மக்கள் வீழ்த்தியதற்கு என்ன காரணம் என்றால் மொழி போராட்டம் தான். நாட்டு விடுதலைக்காக உயிர் தியாகம் செய்தவர்களை நம்ம பார்த்திருக்கிறோம். எத்தனையோ விஷயங்களுக்காக வந்து மனிதர்கள் வந்து உயிர் தியாகங்களை செய்ததை வந்து உலகம் முழுக்க பார்த்திருக்கிறோம். ஆனால் காதலுக்காக உயிர் தியாகம் செய்தவர்கள், உறவுகளுக்காக, இவற்று பல விஷயம் இருக்கிறது. ஆனால் மொழிக்காக வந்து உயிர் தியாகம் செய்த ஒரு இனம் இருக்கிறது என்றால் அது தமிழ் இனம் மட்டும்தான். எங்குமே வந்து லாங்குவேஜை வந்து ஒரு கருவியாக பார்ப்பது மட்டும்தான் எல்லா இடத்துலையுமே நிகழ்ந்திருக்கிறது. ஆனா அந்த மொழிக்கு பின்னால் ஒரு பண்பாடு இருக்கிறது. மற்ற மொழிகளை விடவும் இது ரொம்ப சிறப்பு மிக்கதாக இருக்கிறது. அதற்கு காரணம் வெறும் பழம்பெருமை அல்ல, இது சமத்துவத்தை பேசுகிற மொழியாக இருக்கிறது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு பிறப்பினால் உயர்வு தாழ்வு கற்பிக்காத ஒரு சமத்துவத்தை பேசுகிற மொழியாக இது இருக்கிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களையும் அத்தனை மனிதர்களையும் வந்து தன்னுடைய உறவாக பார்க்கக்கூடிய ஒரு கோட்பாடு இதற்குள்ளே வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் மாதிரி கோட்பாடாக இருக்கிறது. இவன் என்ன நினைக்கிறான்னா, வட மாநிலங்களிலே வந்து இந்தியை வந்து கல்விக் கொள்கையிலே திணித்ததற்கு பின்பு அவனுடைய தாய்மொழி மறக்கடிக்கப்பட்டிருக்கிறது. குஜராத்திலே வந்து குஜராத் மொழியே கிடையாது. பல மாநிலங்களிலே போஜ்புரி பேசுகிற மாநிலத்துல அந்த மொழி கிடையாது. பல மொழிகளை அவர்களுக்கு அளித்த வரலாறு இருக்கிறதுனால தமிழ்நாட்டிலும் அதை நிறைவேற்றி விடலாம் என்கிற கனவோட தான் இந்த மும்மொழி கொள்கையை வந்து அவங்க பேசுறாங்க. இப்ப ஆங்கிலம் கற்றுக்கொள்வதால், ஆங்கில வழி கல்வியின் மூலமாக ஒரு தமிழன் வந்து உலகத் தமிழனாக மாறுகிறான், உயர்கல்வி பெறுகிறான். அரசு பள்ளிக்கூடங்களிலே படித்தவர்களிலே விஞ்ஞானிகளாக மாறிய மயில்சாமி அண்ணாதுரையில இருந்து அப்துல் கலாம்ல இருந்து பல பேரை நம்ம வந்து இஸ்ரோவின் தலைவர் சிவன்ல இருந்து பல பேரை அடையாளம் காட்ட முடிகிறது. தமிழ் வழியிலே படித்த IAS ஆபீசராக இருக்கக்கூடிய, பண்பாட்டு ஆய்வாளராக இருக்கக்கூடிய பாலகிருஷ்ணன் அவர்கள் ஒடிசாவினுடைய தலைமைச் செயலாளராக அவருடைய பதவி காலம் முடிந்த பின்பும் கூட அவருடைய செயல்பாட்டிற்காக அவருக்கு கூடுதல் பொறுப்பை வழங்கி நவீன் பட்நாயக் வந்து அவருடைய ஆற்றலை வியந்து அவரை அருகிலேயே வைத்துக் கொண்டார். இதெல்லாம் நிகழ்ந்திருக்கிறது. தேவை ஏற்படுகிற போது ஒரு மொழியை கற்றுக்கொள்வதில் தவறு கிடையாது. இந்தி படிப்பதனால யாரெல்லாம் உயர்ந்திருக்கிறார்கள் என்று அவர்களால் காட்ட முடியுமா? தமிழ்நாட்டினுடைய தெருக்களிலே பானிபூரி விற்பவர்களிலிருந்து உடல் உழைப்பு தொழிலாளர்கள், கட்டிட தொழிலாளர்கள், ஓட்டல் பணியாளர்கள், இன்னும் சரியாக சொல்ல போனால் தமிழ்நாட்டினுடைய முதலாளிகள் குறைந்த கூலிக்கு சுரண்டக்கூடிய இடத்திலே இருக்கக்கூடிய கூலி தொழிலாளர்கள் அனைவருமே இந்தியை பேசக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. தேசிய கல்விக் கொள்கையினுடைய இலக்கு என்னதான் அப்படின்னு கேட்டா 50% கல்வியில வந்து தன்னிறைவு பெறணுங்கிறத அவங்களுக்கு இலக்கு. நாமெல்லாம் 80% கடந்து விட்டோம். அவன் இன்னும் 50க்கு இன்னும் வந்து சேரல.
அந்த இந்தி பேசுகிற மாநிலத்தின் நிலைமை என்னவா இருக்குன்னா, அவன் ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னா அவனுக்கு இது வரைக்கும் ஏன் சப்பாத்தி கிடைக்கல, ஏன் வந்து கொரோனா பேரிடர் காலத்துல வந்து ரயில் கிடைக்கல நமக்கு, நம்ம நடந்தே போய் ஏன் செத்தோங்கிறதுக்கு கடவுள் தான் காரணம், கர்மா தான் காரணம், நம்ம விதி தலையெழுத்து சரியில்லாததான் காரணம் நினைச்சானே தவிர நிர்வாகம் சீர்கெட்டதுக்கு காரணம் நம்ம நினைக்கவே இல்லை. அவனுக்கு பகுத்தறிவு வராம பாத்துக்கிறதுக்கு இதையெல்லாம் ஒரு கருவியை அவன் பயன்படுத்திட்டான். தமிழ்நாட்டு மக்கள் என்ன செய்யறான்னா ரொம்ப விழிப்போட இருக்கான். எங்களுக்கு எதற்கு இந்தி மொழி? என்னன்னா திருநெல்வேலி பக்கத்துல இருக்கிறவனுக்கும் தூத்துக்குடி பக்கத்துல இருக்கிறவன், ராமநாதபுரத்துல இருக்கிறவன், மானாமதுரையில இருக்கிறவன், பரமக்குடியில இருக்கிற பக்கத்து கிராமத்துல இருக்கிறவனுக்கு இந்தி கற்று என்ன ஆக போகுது? அவன் உத்தரப்பிரதேசத்துக்கு போறானா? தேவைப்படுகிறவன் அதை கற்றுக்கொள்றான். இப்ப மும்பையில தமிழர்கள் இருக்கான், அவன் தேவைப்படுது. தாராவியில் இருக்கிறவன் வந்து தமிழர்கள் இந்தி கத்துக்கிறான். அப்படி தேவைப்படுகிறவர்கள் கற்றுக்கொள்வாங்க. எனக்கு தெரிந்த அந்தமான் நிக்கோபர் தீவுகள்ல பல தமிழர்கள் இருக்கிறாங்க, அவங்க இந்தி பேசுவாங்க. அவர்களுக்கு தேவை இருக்கிறது, அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். தேவையே இல்லாம ஏன் எங்கள் மூளைக்குள்ள ஒரு மொழியை நீ திணிக்க பார்க்கிறாய்? இந்த மொழியின் வழியாக ஒரு பண்பாட்டை திணிக்க பார்க்கிறாய், ஒரு கலாச்சாரத்தை திணிக்க பார்க்கிறாய், ஒரு நம்பிக்கையை திணிக்க பார்க்கிறாய். அது முழுக்க உன்னுடைய அரசியலுக்கானதாக இருக்கிறது. கொஞ்ச காலம்தான் இந்தி சொல்லுவான், அப்புறம் இதுலையும் தேறிட்டாங்க, எல்லாரும் படிச்சு நல்லா வந்துட்டாங்க அப்படின்னா சமஸ்கிருதம்னு மாத்திடுவான், போர்டை மாத்திடுவான். இப்போ அவனுடைய நோக்கம் என்னன்னா, இந்த பிற்படுத்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், சிறுபான்மை மக்கள், பெண்கள், இவர்கள்லாம் கல்வி பெறுவது என்பது சாத்தியமாகிவிட்டது. அவர்கள் வந்து பல வெளிநாடுகள்ல வந்து உயர்ந்த பொறுப்புகள்ல இருக்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்து விட்டார்கள். எல்லா சாதிக்காரர்களும் இன்னைக்கு வந்து உயர்ந்த உத்தியோகங்களுக்குள்ள வந்து சேர்ந்துட்டான். மருத்துவர் ஆயிட்டான், பொறியாளர் ஆயிட்டான், ஐடி கம்பெனிகள்ல வேலை செய்யறான். இவனை தடுத்து நிறுத்துவதற்கு ஒரு வாய்ப்பாக இவன் இந்தியை வந்து இவனால கற்க முடியாது, பாதி வழியிலே அவன் நின்றுவான். கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஆங்கிலமே பிரச்சனையா இருக்கு. SSLC pass ஆகாம போயிடுவான், எல்லாத்துலயுமே நல்ல மார்க் வாங்கியிருப்பான், ஆனா அவனுக்கு ஆங்கிலம் வராது.
எல்லா சப்ஜெக்ட்லையும் நல்ல மார்க் வாங்கியிருப்பாரு. ஆமா,
அந்த ஒரு சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆனதுனாலேயே அவன் உயர்கல்விக்கு அவன் தகுதியற்றவனா மாறிடுவான். அப்ப முழுக்க தாய்மொழியில கல்வி வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை இருக்கிறது. அதை தாண்டி ஒரு உலகத்தோடு தொடர்பு கொள்வதற்காக ஒரு தொடர்பு மொழி ஒன்று தேவைப்படுகிறது. சூரியனே அஸ்தமிக்காத சாம்ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர்கள் என்று உலகம் முழுக்க அவர்கள் அதிகாரம் செலுத்திய காரணத்தினால அவன் அங்க ஆங்கிலம் வந்து உலகம் முழுக்க பரவி விட்டது. அதனால ஆங்கிலத்தை கற்றுக்கொள்வதன் மூலமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவியல் வளர்ச்சியில நம்ம பங்கு பெறுறோம். ஆங்கிலம் கற்றுக்கொள்வதனால் நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னா, நம்ம உலகத்தோடு நம்ம வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகமயமாக்கலோட நம்ம தொழில் ரீதியாக அறிவியல் வளர்ச்சி எல்லாத்துலையும் நம்ம அப்டேட் ஆகிறோம்.
தொடர்பு ஏற்றுக் கொள்வாங்க.
இந்தி கற்றுக்கொள்வதால் நம்ம என்ன ஆக போறோம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. பின்தங்கிய மாநிலங்களின் பிரதிநிதிகளைப் போல தமிழர்கள் மாற வேண்டுமா? கூலி தொழிலாளர்களாக மாற வேண்டுமா? எதற்காக இந்தி கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற கேள்வி முக்கியமானது.
அவங்க சொல்றது என்னன்னா, ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுது, மூன்றாவதாக ஒரு மொழி கற்றுக் கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு வழங்கப்படுது. அந்த வாய்ப்பை ஏன் நீங்க மாணவர்களிடமிருந்து தட்டி பறிக்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி.
இல்ல, தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்கள் வந்து கோரிக்கை வச்சு போராடுறாங்களா? எங்களுக்கு இந்தி பாடம் வேண்டும், நாங்கள் கற்றுக்கொள்ளணும், கண்டிப்பா எங்களுக்கு வேணும், நாங்கள் உத்தரப்பிரதேசத்துக்கு எங்களுக்கு ரயில் ரோடு போடுறதுக்கு வந்து நாங்கள் வந்து வேலை செய்யறதுக்கு தயாரா இருக்கோம், பால வேலை செய்யறதுக்கு தயாரா இருக்கோம்னு யாராவது கோரிக்கை கொடுத்தாங்களா? யாரு கேட்டா அவங்ககிட்ட அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இது அவசியம் இல்லாத விஷயம் இல்லது.
தமிழ்நாட்டுக்கு எதற்கு இந்தி? அதற்கான என்ன அவசியம் இருக்கிறது? அப்ப திட்டமிட்டு வந்து அப்ப எத்தனையோ மொழிகள் இருக்கிறது. அவன் என்ன சொல்றான், ரொம்ப தந்திரமா இந்தி மொழி மட்டும் நாங்க வந்து வலியுறுத்தலைங்க, அதர் லாங்குவேஜஸ் எது வேணாலும் படிக்கலாம் அப்படிங்கிற. அப்ப எல்லா லாங்குவேஜுக்குமான ஆசிரியர்கள் ஏற்கனவே தயாரா இருக்கானா? பிரெஞ்சு படிக்கணும்னா ரெடியா இருக்கிறானா? உருது படிக்கிறதுக்கு ஆசிரியர்கள் தயாரா இருக்காங்களா? எல்லா மொழிக்குமான ஆசிரியர்கள் வந்து அப்ப வந்து காஷ்மீரி மொழி படிக்கிறதுக்கு ஆசிரியரை கொண்டு வந்து நியமிப்பாங்களா மத்திய அரசாங்கத்துல இருந்து? ஒரு அபத்தமான ஒரு உரையாடல் அவங்க தொடங்குறாங்க.
அதனுடைய தொடர்ச்சியா Madhuvanthi போன்றவர்கள் வந்து போய் பானிபூரி வாங்குறதுக்காவது உங்களுக்கு இந்தி தெரிய வேணாமா அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இந்த மாதிரியான
சவுதி அரேபியாவுக்கு ஒருத்தன் வேலைக்கு போறான், கனடாவுக்கு வேலைக்கு போறான், வேறு வேறு நாடுகளுக்கு வேலைக்கு போறான். அப்ப வளைகுடா நாட்டுக்கு வேலைக்கு போறவன் என்ன செய்யறான்னா அங்க இருக்கக்கூடிய சூழலுக்காக அரபி மொழியை பேச கத்துக்கிறான். அவனுடைய தேவை அது. இங்க இருக்கிறவன் கத்துக்கன்னா அவனுக்கு அவசியம் என்ன இருக்கு? நான் கடுமையான குளிர்காலத்துல எனக்கு போர்வை கொடுத்தா பரவாயில்ல, கோடை காலத்துல எதுக்கு நீ போர்வையை பொத்தணுங்கிற நீ, எனக்கான அவசியம் என்ன இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப இதெல்லாம் வந்து ஒரு காமெடியானது. நான் பானிபூரி திங்கிறதுக்கும் ஒரு மொழியை கற்றுக்கொண்டிருக்க என்ன சொல்ற, அப்ப கூட அவங்கனால ஒரு சிறந்த இலக்கியம் இருக்கிறது, அதனால அதை கற்றுக்கொள்ள வாருங்கன்னு அவங்களால கூப்பிட முடியல. உத்தரப்பிரதேசத்துல வந்து நீங்க திருக்குறளை வந்து பாடமாக வைங்க, பீகார்ல போய் சிலப்பதிகாரத்தை வந்து பாடமா வைங்க. அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும்னு ஒரு பெண் போராளி வந்து அரசியல் அதிகாரத்துக்கு எதிராக போராடினா வரலாற்றை கொண்டே வைங்க. மத்திய பிரதேசத்துல கொண்டு போய் கம்பராமாயணத்தை வைங்க, இங்க இருக்கக்கூடிய சங்க இலக்கியத்தை வைங்க, புறநானூரை கொண்டே வைங்க. இதெல்லாம் நீங்க இந்தி பேசுகிற மாநிலங்கள் எல்லாவற்றிலையுமே தமிழை ஒரு கட்டாய பாடமா மாத்திட்டு அந்த மக்கள் ஒப்புக்கொண்டார்கள்னா நீங்க எங்களை இந்தி படிக்கிற கூப்பிடுங்க, நாங்களும் அதை பத்தி பரிசீலிப்போம். அப்புறம் ஏன்னா அவன் நம்ம மொழியை கத்துக்கிற போது நம்ம ஏன் இங்க இதை கத்துக்கிற கூடாதுன்னு யோசிப்போம். இந்தி பேசுகிற எல்லா மாநிலங்கள்லையும் தமிழ் ஒரு செம்மொழி, மிகப்பெரிய உலகத்தினுடைய ஆக சிறந்த இலக்கியங்களை கொண்டிருக்கிறது. அதனால அவங்கள படிக்க சொல்லுங்க. மும்மொழி கொள்கை ஏற்கிறானான்னு பார்ப்போம். அவன் மட்டும் இந்தி இங்கிலீஷ் மட்டும் தான் படிப்பானா? நம்ம மட்டும் வந்து மும்மொழி கற்கணுமா? அதற்கான அவசியம் என்ன இருக்குன்னு கேட்குறேன். இல்லை இந்தி மொழி பேசக்கூடியவன் தான் உலகத்தின் ஆக சிறந்த விஞ்ஞானிகளா இருக்கான், புதிய புதிய கண்டுபிடிப்புகளை அவன் தான் உருவாக்கியிருக்கான். தாமஸ் ஆல்வா எடிசன் மாதிரி ஒரு 1300 கண்டுபிடிப்புகளுக்கு சொந்தக்காரங்க பூராமே உத்தரப்பிரதேசக்காரன் தான் அப்படி நீங்க சொல்லுங்க. மோடியோட ஆளுங்க தான் இவ்வளவு கண்டுபிடிச்சாங்க. இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற கேமரால இருந்து மைக்ல இருந்து எல்லாமே இந்திக்காரன் கண்டுபிடிச்சான்னு வச்சுங்க. சே, இவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறானே, இப்ப நமக்கு அந்த அறிவு வரணுமேங்கிறக்கா இங்க போகலாம். நம்ம ஏன் அதை கத்துக்கிறோம்? நமக்கான அவசியம் என்ன இருக்கு?
சரி, இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் Annamalai அவர்கள் முன்வைக்கக்கூடிய கருத்து எல்லாமுமே கொஞ்சம் ஒரு படி கீழே இறங்கி பிலோ the பெல்ட்டா பேசக்கூடிய அந்த வார்த்தைகளை அவர் வெளியிடுறது, அதெல்லாம் வந்து ரொம்ப மோசமாக பேசக்கூடிய, திமுகவை பற்றி விமர்சிக்கக்கூடிய வகையில, துணை முதலமைச்சரை பற்றி விமர்சிக்கக்கூடிய வகையில அவர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப மோசமாக இருக்கு. Annamalai யினுடைய இந்த நடவடிக்கை எதை உணர்த்துது? அவ்வளவு டெஸ்பரேட்டா இருக்கிறாரா? எதை உணர்ந்ததுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
Annamalai க்கு பதவி முடிவுக்கு வரப்போகிறது.
தன்னை இவர்கள் மறந்து விடுவார்கள். அதிகாரத்தில் இருக்கிற போதே, ஒரு கட்சியின் பொறுப்பிலே இருக்கிற போதே தன்னை புறக்கணித்தவர்கள்லாம் தன்னை தூக்கி எறிய போகிறார்கள் என்கிறது தெரிந்து விட்டது. கடைசியில் அந்த சாக போகும்போது சங்கரா சங்கரான்னு சொல்றது மாதிரி, லவோதிபோன் கத்துற மாதிரி, எரிய போற தீபம் வந்து நல்லா பிரகாசிக்கிறது மாதிரி, அணைய போறதுக்கு முன்னாடி பிரகாசிக்கிற மாதிரி அவர் தன்னுடைய இருப்பை உறுதி செய்வதற்காக தான் சாட்டை எடுத்து உடம்புல அடிச்சுக்கிட்டார். அதே மாதிரி ஒரு மீடியா ஸ்டண்ட் அடிக்கிறதுனால இப்ப என்ன பண்றாருன்னா, கோபேக் மோடின்னு சொன்னீங்களே, உங்களால இன்னைக்கு அப்படி சொல்ல முடியுமா, சொல்ல முடியுமா அப்படி சொல்றது மூலமா எனக்கு ஒரு வடிவேலு நகைச்சுவை தான் ஞாபகம் வந்துச்சு.
கெட் அவுட் மோடின்னு சொல்ல முடியுமா?
வடிவேலு என்ன பண்ணுவார்னா, ஒரு சின்ன பையனோட போயிட்டு இருப்பாரு. போகும்போது அவன் சோளக்கருது வேணுமா, டேய் வயக்காரன் வந்துருவான்டா பாத்துரா அப்படின்னு சொல்லுவான். அண்ணே அண்ணே யாரும் வர மாட்டாங்கன்னு சொல்லி ஒடிச்சு சோளக்கருதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக வயக்காரன் வந்துருவான். வயல்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு வந்த உடனே, நிலச்சுவான்தார் வந்த உடனே பார்த்த உடனே அவருக்கு கடும் கோபம் ஆயிரும். ஏண்டா நான் கஷ்டப்பட்டு தண்ணி பாய்ச்சி நான் வளர்த்து நான் வந்து இதெல்லாம் உருவாக்குவேன், நீங்க ஓசியில் ஓடிச்சு திம்பியலோ அப்படின்னு ஓங்கி ஒரு அறை சங்கின்னு சுத்தி கீழே விழுந்துருவான். இப்போ வடிவேலு சேஃப்டியா இருவாப்புல. இவன் மட்டும் அடி வாங்கிட்டானா அவனுக்கு ஒரு சின்ன கோபம் வரும். அவன் சொல்ல கொஞ்சம் தூரம் நடந்து போனவன்ட்ட பார்த்து சொல்லுவான், 2 ஸ்டெப் நடந்து போனவன்ட்ட சொல்லுவான், நான் ஒரு சின்ன பையன் தானே மேல கை வச்சுட்டேன், எங்க அண்ணன் சிங்கத்து மேல உன்னால கை வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டவொடனே, யாரா சிங்கம் அப்படின்னு, எங்க அண்ணன் தான் அப்படின்னு உடனே திருப்பி வந்து வடிவேலு வெளு வெளுன்னு வெளுப்பான். அவன் வாட்டுக்கு போயிட்டு இருந்தான் செவனேன்னு, என் காது ஒத்த பக்கம் செவிடா போச்சடா அடி வாங்கி அப்படிமா. மோடியை எப்படியாவது தாக்கணுங்கிறதுல நீங்க பல பேருக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, பிராமண எதிர்ப்பு என்பதை வந்து திராவிடர் கழகம் மாதிரி அமைப்புகள் பேசுறது, பிராமண ஆதிக்கத்தை எதிர்க்கிறோம், பார்ப்பன ஆதிக்கத்தை எதிர்க்கிறோம்னு ஒரு திராவிடர் கழகம் பேசுவதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. ஆனா அதே ஆதிக்கத்தை வந்து கமலாலயத்துல யாராவது போய் ஒழிக்க முடியுமா அப்படின்னா Annamalai யால மட்டும்தான் ஒழிக்க முடியும்.
ஓ, Annamalai அதான் சேராருன்றீங்களா?
அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ராகவனுக்கு வந்து கேமரா வச்சது யாரு? உங்களை எல்லாரையும் கடவுள் பார்த்து கொண்டிருக்கிறார் என்று நம்பி கொண்டிருந்த ஒருவன்ட்ட கண்காணிப்பு கேமராவும் உன்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்வதன் வழியாக அவர்களுக்கு என்ன ஒழுக்கம் இருக்கிறது, அவர்கள் எவ்வளவு கேடு கெட்டவர்கள் அப்படிங்கிறது உலகத்துக்கு சொன்னது யாரு? எஸ்.வி. சேகரை ஓட ஓட விரட்டினது யாரு? கமலாலயத்து பக்கமே வரவிடாம கதர் அடிச்சது யாரு? நான் திராவிட இயக்கத்தை கூட ஏத்துக்கிறேன், இவங்க எனக்கு வேணாம் அப்படின்னு கையெடுத்து கும்பிட வச்சது யாரு? அப்படி பல பேரை வந்து நீங்க வந்து காயத்தில் இறக்குற மாதிரி ஆளுகளை விரட்டினது யாரு? நான் இதையெல்லாம் முதல்ல நம்பல. அவர் பார்ப்பன எதிர்ப்புல வந்து உறுதியானவரா இருக்கிறாரு, அவர் உள்ளுக்குள்ள ஒரு பெரியாரிஸ்டா தான் வாழ்ந்துகிட்டு இருக்காருங்கிறத நான் நம்பல. அவர் பிறந்த நாள் அன்னைக்கு மவுண்ட் ரோடு முழுக்க ஒரு போஸ்ட் விட்டாங்க, திராவிட செல்வன் Annamalai வாழ்கன்னு போட்டாங்க. அப்பதான் எனக்கு தெரிஞ்சிச்சு, இது டிடிவி தினகரனுக்கெல்லாம் சொல்லி பார்த்தாங்க, எடுபடலை. ஏன்னா அவர் பார்ப்பன அடிமையாயிட்டா இருப்பார். ஆனா உண்மையிலேயே வந்து அவங்க அங்க இருக்கிறவங்களை பூரா வேற கலங்கடிச்சு விரட்டினதுல எச் ராஜா பதட்டப்படுறாப்புல.
எச் ராஜா வந்து கமலாலயத்துக்கு வரவே பதட்டப்படுறாப்புல, எங்கே நம்மளை எங்கேயாவது மாட்டி விட்டுருவானோ அப்படிங்கக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு கடுமையான எதிர்ப்பு போராளி அவர் இருந்திருக்கிறார். அதனால Annamalai ரூட் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, எப்படி மோடியை ஒழிக்கணுங்கிறதுல நமக்கு இல்லாத ஒரு முயற்சி அவருக்கு இருக்கிறதுனாலதான் மோடி மேல கை வச்சிரியா பார்ப்போம், கோபேக் மோடி சொல்ல தெரிஞ்சுல உனக்கு கடந்த காலத்துல, ஏன் எங்க நீ தைரியம் இருந்தா கெட்ட விட்டு மோடி சொல்லு பாப்பா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் மொத்தமா சொல்ல விட்டு உலக அளவுல ட்ரெண்டிங் பண்றதுங்கிறது இந்த குசும்பு இருக்கு பத்தியலா, அதுதான் Annamalai யோட ஒரு தனித்துவம், தனி ஸ்டைலு.
நல்லதோ கெட்டதோ என்னை பத்தி பேசணும், நான் இருக்கிறேன் அப்படின்றது தெரியணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையில தான் இன்னைக்கு Annamalai இருக்கிறாரு. தக்க வச்சுக்கணும்.
Annamalai மீது என்ன அதிருப்தி இருக்குன்னா, அவர் வந்து அவரால் எம்எல்ஏ ஆக முடியாதுன்னு அவருக்கு தெரியும், எம்பி ஆக முடியாதுன்னு தெரியும், கட்சி பொறுப்பு எதுவுமே பண்ண முடியாதுன்னு தெரியும். ரொம்ப ரிட்டையர்ட் ஆன பின்னாடி வந்து கேரளாவுக்கு எப்படி கடைசியாக அடிமாட்டை ஏத்துறாங்களோ அது மாதிரி கவர்னர் போஸ்டிங் எங்கேயாவது வந்து இல கணேசன் கொடுத்தது மாதிரி, வந்து சிபி ராதாகிருஷ்ணன் கொடுத்தது மாதிரி, தமிழிசை சவுந்தரராஜன் கொடுத்தது மாதிரி, அதுக்கு இன்னும் போதிய வயது இல்லை அவருக்கு, இளமையானவராக இருக்காரு.
ஆமா.
அதனால அவர் என்ன யோசிச்சாருன்னா, இந்த கட்சியை வச்சு இவங்களுக்காக நம்ம ஐபிஎஸ் விட்டு வந்துட்டோம், இந்த கட்சியை வச்சு எம்பி எம்எல்ஏ இந்த ஜென்மத்துல இல்லை, பல ஜென்மத்துக்கு ஆக முடியாது. அதனால அவர் என்ன முடிவெடுத்தாருன்னா, போலீஸ்காரங்க எப்படி மிரட்டி பணம் பறிப்பாங்க அதே ஸ்டைல தான் வந்து Annamalai ஃபாலோ பண்றாரு. மணல் மாஃபியாக்காரங்கிட்ட சொல்றாரு, எனக்கு வந்து உடனே பணம் கொடு, இல்லைன்னா அமலாக்கத்துறை வந்துடும். இப்படி எல்லா இடத்துலையும் யாரெல்லாம் வந்து சட்ட விரோதமான தொழில்கள் இருக்கிறாங்களோ, கூடுதல் சம்பாத்தியத்தில் இருக்காங்களோ, அவங்க எல்லாரையுமே மிரட்டி பணம் பறிக்கிறதுல ஒரு 400-500 கோடிக்கு மேல சொத்து சேர்த்துட்டாருன்னு பாஜகவில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து, நான் பல டிவி டிபேட்டுக்கு போற போது ஆப்தர் கார்டுல சொல்றாங்க, அதிகாரத்துல இல்லாமலே இப்படி சம்பாதிக்கிறாரே அவரு, அமைச்சரா இருந்து சம்பாதிக்க முடியாததெல்லாம் இப்படி சம்பாதிச்சிட்டாரு, இப்படி ஒரு ஆளை வந்து மோடியே பார்த்ததில்ல, மோடியே வியக்கிறாராம், நம்மளாலே இது முடியாதே, இப்படி ஒரு பெரிய ஆளா இருக்காரே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு டெரர் பர்சனா இருக்கிறாரு இங்க. அதனால அவர் எல்லாரையுமே, ஏன்னா ஐபிஎஸ் அதிகாரியா இருக்கும்போது அவரால் பிடிக்க முடியாத எல்லா குற்றவாளிகளையுமே தமிழ்நாட்டுக்கு வந்து பாஜக தலைவராக பொறுப்பேற்றதற்கு பின்பு பிடிச்சு கொண்டு வந்து கட்சி நிர்வாகிகளை போட்டார் பத்தியலா. அப்ப அவர் முடிவெடுத்துட்டார், பாஜகவிற்கு ஒரு படுகொலியை நம்ம தயாரிக்கணும்னா அதோட கடைசி கல்லறை கமலாலயமா தான் இருக்கணும். அதுக்கான வேலை திட்டத்தை அவர் சிறப்பாக செஞ்சுட்டாரு. அவர் பதவி விட்டு போறதுக்கு முன்னாடி கட்சியை க்ளோஸ் பண்ணிட்டு தான் போவார்.
நீங்க தொடங்கும் போது சொன்னீங்கல்ல, இப்போ காங்கிரஸ் போன்ற ஒரு பேர் இயக்கத்தையே இல்லாமல் செய்த, தமிழ்நாட்டிலிருந்து வேரோடு அறுத்து தூக்கி எறிந்தது அப்படின்றது அவர்கள் கொண்டு வந்த அந்த கொள்கை, அதாவது இந்தி திணிப்பு அப்படின்ற அந்த கொள்கை. அதே கொள்கையை நம்மளும் இங்க கொண்டு வரோமே, நாம கட்சியை தமிழ்நாட்டுல வளர்க்கணும்ல யோசிக்கிறோம், இப்படிப்பட்ட ஒரு கொள்கையை கொண்டு வரோம், நமக்கு முன்னுதாரணம்லாம் இருக்கு, இருந்த கட்சியை துரத்தி விட்டுருக்காங்க. இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்களுக்கு குறைந்தபட்சம் வரணும் தானே. அது ஏன் வரல? அதையே வந்து தமிழ் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்களுக்கு இவங்க ஏன் கடத்தல? இது எப்படி புரிஞ்சுக்கிறது நம்ம?
இல்ல அங்கே இருக்கிறவங்க இவங்க சொல்றதை கேட்கறதுக்கு தயாரா இல்லை. ஏன்னா இந்தியா முழுக்க பாஜக வந்து பல இடங்கள்ல ஆளுங்கட்சியா வந்துகிட்டே இருக்கு. கடைசியா டெல்லியில கூட அவங்க மீண்டும் ஆளுங்கட்சியா வந்துட்டாங்க.
எல்லா இடத்துலையும் அதிகார மையத்தை நோக்கி வந்து பாஜக நகர்கிற போது இவங்கனால எதையுமே சாதிக்க முடியல. ஏன்னா கடந்த முறை என்ன சொன்னாரு Annamalai, நாங்க வந்து எல்லா தொகுதியிலுமே ஜெயிச்சிருவோம்னு சொன்னாரு. அதிமுக கூட்டணியே நமக்கு அவசியம் கிடையாது அப்படின்னு ஒரு ஓவர் கான்பிடன்ஸ் சொன்னாரு. எல்லா தனியார் தொலைக்காட்சியிலையுமே இவங்களே ஒரு ஆய்வுலாம் நடத்தி கருத்து கணிப்புலாம் நடத்தி 36 தொகுதி மட்டும் நம்ம ஜெயிச்சிருவோம், 4 தொகுதி ஏதோ விட்டுட்டாங்க கணக்குல, நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு ஒரு கருத்து இவரே பரப்புனாரு.
ஆமா.
ஆனா அதனுடைய ரிசல்ட் என்ன, அவரே வெற்றி பெற முடியல. அதனால இவங்க சொன்னா கேட்கிற இடத்துல அவங்க கிடையாது. அதனால பாஜகவிற்கு தமிழ்நாட்டில் நிரந்தர மூடு விழா, எப்படி வந்து டங்ஸ்டன் திட்டத்தை கேன்சல் பண்ணாங்களோ அது மாதிரி பாஜகவினுடைய தேர்தல் அரசியல் என்பது இங்க எடுபடாத ஒரு அஜெண்டாக்குள்ள மாட்டிக்கிட்டு கிடக்கு. அதனால அவங்க வந்து இவங்க சொன்னா கேட்கிற இடத்துல அவங்க இல்லை. இதை திசை திருப்புவதற்கு, இதை மடைமாற்றுவதற்கு தான் வந்து வம்புழுக்கிற மாதிரி பேசுறாரு. நான் அண்ணா இதுக்கு வர்றேன், அண்ணா அறிவாலயத்துல செங்கலை உருவ வர்றேன். செங்கலை அது அந்த கட்டடத்தை புதுப்பிக்கிற போது அவங்களே பழைய செங்கல்லாம் கொடுப்பாங்க, நான் Annamalai க்கு நானே வாங்கி தருவேன், அதை நான் பொறுப்பேற்றுக்கிறேன். அதுக்கு செங்கல் வாங்குறதா ஒரு கட்சியுடைய தலைவருடைய வேலை? சித்தாள் வேலைக்கு போறது மாதிரியே அவர் பேசுறாரு. திடீர்னு வந்து நான் போஸ்ட் ஓட்டுவேன், அதைத்தான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வியாழக்கிழமை ஓட்டுறாங்க இல்லையா, போஸ்ட் ஓட்டுறதா இவரோட வேலை, நான் போய் போஸ்ட் ஓட்டுவேன், இந்த மாதிரி தேவையில்லாதெல்லாம் பேசுறாரு. சாட்டையில் அடிப்பேன், செருப்பு போட மாட்டேன். மொத்தத்துல பாஜக என்பது தமிழ்நாட்டுல ஒரு எடுபடாத விஷயம்ங்கிறத மீண்டும் உறுதிப்படுத்துகிற வேலையை Annamalai சிறப்பாக செய்யறாரு. அவரால் உதயநிதியவே தாக்கு பிடிக்க முடியலையே, எப்படி இவர் வந்து ஸ்டாலினை வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை தாக்கு பிடிப்பாரு, எப்படி கட்சிக்காரங்களை தாக்கு பிடிப்பாரு? இன்னும் லாஜிக்கான ஏரியாக்குள்ளே அவர் நுழைய முடியல. இன்னும் ஒரு பெரிய வரலாற்று இயக்கம், மொழி போராட்டத்தின் வழியாக இந்த இயக்கம் நிலை பெற்றது. அதை மீண்டும் ஒரு மொழி போராட்டத்தை உருவாக்குவதன் மூலமாக திமுகவிற்கு வந்து ஒரு இளைய தலைமுறையிட்ட ஒரு புத்துயிர்ப்பை உண்டாக்குறதுக்கு Annamalai அயராது பாடுபடுறார்.
ஓ, அதற்கான ஒரு வழி அன்னைக்கு பாஜகவை ஏற்படுத்தி தருது அப்படின்றீங்க.
பாஜக ஏற்படுத்திடுது. ஏன்னா காங்கிரஸை மட்டும் நம்ம நிரந்தரமா ஒழிச்சு புண்ணியம் இல்லை, பாஜகவுக்கு பாஜக ஒண்ணு கிடையாது, இங்க காற்றோடு கத்தி சண்டை போடுறோம் நம்ம. இருந்தாலும் வந்து தான் இருக்கிற காலத்திலேயே அதை முடிவு கொண்டு வரணுங்கிறதுல Annamalai ரொம்ப உறுதியா இருக்கிறாரு. அதனால Annamalai நம்மால் தான் அங்கிருந்து நமக்கான வேலையை செய்யறாரு. அவரால் திமுக ஒழிக்க முடியாதுன்னு அவருக்கு நல்லா தெரியும். இந்த மொழி போராட்டத்தை வந்து தமிழர்களை வந்து ஒரு நாளும் வந்து மொழி பற்று இல்லாதவர்களாக மாற்ற முடியாது அப்படிங்கிறது Annamalai க்கு தெரியும். Annamalai செய்கிறது எல்லாமே மோடிக்கு எதிரானது, பாஜகவுக்கு எதிரானது, வெளியில காட்டிக்கிறது உதயநிதிக்கு எதிரானது மாதிரி காட்டிக்கிறார்.
இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்னர் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அரசுகளோடு மோதல்லாம் நடந்திருக்கு. ஆனா முன் எப்போதும் இல்லாத வகையில தமிழ்நாட்டிற்கு ஒதுக்க வேண்டிய நிதியை நாங்கள் தரமாட்டோம், இதை நீங்க ஏற்கலைன்னா அது கிடையாது அப்படின்னு முதல் முறையாக சொல்றதை நம்ம கேட்கிறோம். இப்போ இந்த சமயத்துல மும்மொழி கொள்கையை எதிர்ப்பதை தங்களுடைய கொள்கையாக கொண்டிருக்கக்கூடிய பல கட்சிகள், இன்னைக்கு திமுக கூட்டணியில இல்லாத கட்சிகள், குறிப்பா சொல்றதா இருந்தா இப்போது தொடங்கப்பட்ட தவெக, அதோடு நாம் தமிழர், இது போன்ற கட்சிகள்லாம் திமுகவுக்கு ஆதரவாக பலமாக அதற்கு சமமாக குரல் கொடுக்க, இல்லைன்னா அதோட ஒரு படி மேல போய் குரல் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கு. அவர்களுடைய அந்த அமைதியை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, எல்லாரும் பெயரளவுக்கு அறிக்கையை வெளியிடுகிறார்கள்.
அதான் அறிக்கை அளவு தான் இருக்கு.
ஆமா, அறிக்கை வெளியிடுறாங்க. ஏன்னா அறிக்கையும் வெளியிடலைன்னா அவங்க ஆள் நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்களோங்கிற அச்சத்துல இருக்கிறாங்க.
ஆனால் அதிமுக வந்து நியாயமாக களம் கண்டிருக்க வேண்டும். திமுகவை தாண்டி ஒருபடி மேலாக வந்து நாங்கள் மொழி போராட்டத்தில் ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம் என்கிறதுல ரொம்ப தீவிரமாக செயல்பட வேண்டிய நேரம். உண்மையிலேயே இந்த மொழிக்காகத்தான் அரசியல் நடத்துகிறோம் என்று seeman கருதி இருந்தால் இந்நேரம் மத்திய அரசு அலுவலகங்களுக்கு முன்னால் மிகப்பெரிய முற்றுகை போராட்டங்களை அவர் நடத்தியிருப்பார். ஆனா இவங்கெல்லாம் ரொம்ப மென்மையான போக்கை கடைபிடிக்கிறாங்க. விஜயை பத்தி நமக்கு தெரியும், அவர் ஜனநாயகன் ஷூட்டிங்ல வந்து பிஸியா இருக்கிறார். அந்த படம் முடிகிற வரைக்கும் இந்தியாவினுடைய ஒரு பாதி அழிஞ்சா கூட அவர் பார்க்கறதுக்கு வந்து டைம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல அவர் இருக்கிறாரு. புஸ்ஸி ஆனந்த் மாதிரி பேர் அறிஞர்கள்லாம் கட்சியில் இருக்கிறதுனாலையும் வியூக வகுப்பாளர்கள் மட்டுமே இருந்தா போதும், ஓட்டு போடுறதுக்கு வாக்காளர்கள் தேவையில்லைங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அந்த கட்சியில. அதனால வந்து இவர்களுக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய தீவிர அரசியல் தன்மை எதுவுமே வந்து புரிபடலைங்கிறதா அதுக்கு அர்த்தம். அதனால மீண்டும் மீண்டும் திமுகவை வெற்றி பெற வைப்பதற்கான ஒரு முயற்சியை தான் நாம் தமிழர் கட்சி, அதிமுக, தமிழக வெற்றி
இல்ல விஜய கூட நீங்க சொல்ற வகையில புரிஞ்சுக்கலாம், சீமானை அப்படியே புரிஞ்சுக்கிறது புரியல அப்படின்ட்டு.
இல்ல. சீமானை
இல்ல புரிஞ்சுதான் அப்படி செய்யறாரா?
பொறுத்தவரையில சில பேர் ரொம்ப பிரபலமான கடை ஆரம்பிச்சிருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அது போனி ஆகாத கடையா மாறி போர்டு மட்டும்தான் இருக்கும், உள்ள பொருள் இருக்காது. அது மாதிரி அவரை பொறுத்தவரையில டெய்லி ஒருத்தன் கிளம்பிக்கிட்டே இருக்கான். இன்னைக்கு ஒரு மாவட்ட செயலாளர் போயிட்டாரு, நேற்று ஒரு மாநில செயலாளர் போனாரு, அதுக்கு முதல் நாள் ஒரு கொள்கை வரப்பு செயலாளர் போயிட்டாரு, அதுக்கு முன்னாடி ஒரு மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் போயிட்டாரு. seeman கட்சியில வந்து இப்ப வந்து இந்த பிரஸ் மீட்ல கொஞ்சம் பேரை காட்டுறாங்கல்ல, அவங்கள தவிர யாருமே கட்சியில கிடையாது.
ஆமா,
அது வந்து ஒரு சின்ன லெட்டர்பேடு கட்சியா மாறிடுச்சு. அதனால seeman வந்து எப்படி நள்ளிரவுல வந்து திடீரென்று ஞானம் வந்து சமத்துவ மக்கள் கட்சியை கொண்டே கமலாலயத்திலே கரைத்த சரத்குமாரினுடைய வழியில விரைவில் வந்து அவர் வந்து கமலாலயத்துல போய் தன் கட்சியை இணைக்க போறதாக சில தகவல் வந்துகிட்டு இருக்கு. அதனால சீமானை அவங்களே முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தி, ஏன்னா Annamalai விரட்டி விட போறாங்க, அதனால முதலமைச்சர் வேட்பாளரை நிறுத்தி seeman கதையை முடிச்சு விடுற வேலையை RSS agenda வந்து சிறப்பாக செய்யும். அதனால அதற்கு கொஞ்ச நாள் கூலி வேலை பார்ப்பதற்கு சீமானும் தயாரா இருக்கு. அதனால seeman என்பவர் தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு ஜீரோவா மாறிட்டார். அதனால அவரால் இனிமேல் அந்த அரசியலை கையில் எடுக்க முடியாது.
கடந்த காலங்களில் நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் எல்லாத்திற்கும் தலைமை தாங்கியது, முன்னணியில நின்னது மாணவர்கள். ஆனா இன்னைக்கு ஒன்றிய அரசு மாணவர்களினுடைய கல்வி எதிர்காலத்தை பாதிக்கக்கூடிய வகையில நிதி ஒதுக்க மாட்டோம், உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பட்டம் கூட செல்லாது, அந்த அளவுக்கு நாங்க வந்து நடவடிக்கை எடுப்போம் இப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு புறம் யூஜிசியில இருந்து, இன்னொரு புறம் இங்க ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்க மாட்டோம்ட்டு. இப்போ இன்னைக்கு மாணவர்கள் தரப்புல ஒரு சின்ன சலசலப்பு கூட இல்லாமல் இருப்பது அப்படின்றது இதற்கு யார் பொறுப்பேற்பதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல மாணவர்கள் மத்தியில வந்து சலசலப்பு இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அதற்கான புரிந்துணர்வு அவர்களுக்கு இருக்கிறது. அதற்கு இந்த அரசு வந்து நமக்கு ஒரு பாதுகாப்பை வழங்குங்கிற நம்பிக்கையில தற்காலிகமாக தள்ளி போடப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக அவங்க அதை நடைமுறைப்படுத்த முடியாது. அவங்களால நிதி தர இயலாது என்று சொல்வதன் வழியாக அது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது. அப்படி ஒரு அதிகாரம் அவருக்கு கிடையாது. தர்மேந்திர பிரதான் வந்து ஏதோ தர்மம் செய்யல, நம்மளுடைய வரி பணத்திலிருந்து வாங்கப்பட்ட பணத்துல இருந்தா நமக்கான நிதியை திரும்ப தர வேண்டிய கட்டாயத்துல அவங்க இருக்காங்க. அதனால மத்திய அரசாங்கம் இதை தொடர்ந்து கடைபிடித்தால் ஒரு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு மாணவர் எழுச்சி ஏற்படும். இந்த கோடை காலத்தை ஒட்டி வந்து ஒரு பெரிய போராட்டங்கள் கூட நிகழ வாய்ப்பு இருக்கிறது. இப்பொழுது வந்து தேர்வு காலமாக இருக்கிற காரணத்தினால, எக்ஸாம் டைமா இருக்கிறதுனால கொஞ்சம் பேர் கொஞ்சம் அமைதியா இருக்கிறாங்க. அதனால எந்த கிளர்ச்சியும் வெடிக்காதுன்னு நம்ம சொல்ல முடியாது. பெரிய அளவுல வந்து நீட் தேர்வை விடவும் ஒரு பெரிய அளவுல ஒரு எதிர்ப்பு உணர்ச்சிக்கான ஒரு போராட்டம் நிச்சயமா நிகழும்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.